அந்த ஆவாரம் பூ உடலுக்கு அவ்வளவு சிறப்பானது. ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ அப்படின்னு சித்த மருத்துவம் சொல்லும். ஆவிரை கொன்றை நாவல் அலைகடல் முத்தம் கோஷ்டம் மேவிய மருதத்தோலும் மிருதிடரொக்க கொண்டு காவிரி நீரும் மற்றும் கடல் நீரும் மற்றும் தானே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. என்ன அர்த்தம் அப்படின்னா, ஆவார கஷாயத்தை நம்ம குடிச்சிட்டு இருந்தோம்னா காவிரி நீர் வத்தும். காவிரி நீருங்கிறது என்னது? இனிப்பு நீர். யூரின்ல சர்க்கரை கலந்து போச்சு அப்படின்னா அது இனிப்பாக இருக்கும். கடல் நீர் எப்படி இருக்கும்? உப்பாக இருக்கும். யூரின்ல நிறைய புரதம் கலந்து போச்சுன்னா அது ரொம்ப கூடுதல் உப்பு தண்ணியாக இருக்கும். அந்த ரெண்டுக்கும் நல்லது ஆவாரை கஷாயம் என்று அன்றைக்கு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கு Institute of Basic Medical Science, தேசிய சித்த மருத்துவ நிறுவனம், மருத்துவ பல்கலைக்கழகங்கள் எல்லாம் ஆராய்ச்சி ஆவாரையை குடிங்கிறாங்க. நாம் குடிக்கிறது இல்லை. நம்ம தொலைக்காட்சியில் இதில் அதிமதுரம் சேர்ந்தது, இதில் அமுக்கரா சேர்ந்ததுன்னு 3 ரோசஸ் டீக்கு ஒருத்தன் விளம்பரம் பண்ணுறான், அதை மட்டும் போய் வாங்கிப்போம். ஆனால் நம்ம விவசாயி வச்சு